Hello friends, welcome to Saji Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான அளவுக்கான தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நடுவில் ஒரு டிப்ஸ் இருக்குது. தக்காளி சாதம் பிரியாணி அளவுக்கு டேஸ்ட்டாக செய்யறதுக்கான ஒரு டிப்ஸ் இருக்குது, அதை மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. எண்ணெயும் நெய்யுமே கொஞ்சம் சூடான அப்புறமா இதில் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, மூணு லவங்கம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு ஏலக்காவையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததுமே நம்ம இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கோன்னா, ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, மூணு பச்சை மிளகாய். தக்காளி சாதத்துக்கு தக்காளி நிறைய சேர்த்தாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நீட் நீட்டாக இது போல் கட் பண்ணிக்கோங்க. இதில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுப்போம். பாருங்கள், வெங்காயத்தோட நிறம் மாறிடுச்சு. இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் மூணு பச்சை மிளகாவை இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்க அந்த மூணையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துடலாம். கொஞ்சம் புதினாவையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி புதினா சேர்க்கும் போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் இது போல் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொத்தமல்லியும் புதினாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிப்போம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ண அப்புறமா தக்காளி நல்லா சாஃப்டாக இருக்கணும். சாஃப்டாக அது வதங்குற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இது கூட தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சால்ட்டு கூட சேர்க்கலாம், நான் இதுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்ததும் சீக்கிரமே வதங்கிடும், தக்காளி சாஃப்டாயிடும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் மூணு போட்டிருக்கிறதால ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கூடவோ குறையவோ சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பச்சை வாடை மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுப்போம். இது கூட வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் தான் முக்கியமான ஒரு டிப்ஸ் சொன்னல, அதை ஆட் பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாதாமும் முந்திரியும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு நம்ம அஞ்சு பாதாம் அஞ்சாறு முந்திரி எடுத்து கூட அரைச்சிக்கலாம். இது போல் நல்லா லிக்விடாக அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த ஸ்டேஜில் இதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பாதாம் முந்திரியை முதல்ல நான் அரைச்சி வச்சுட்டேன். இது போல் நீங்கள் அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லை பாதாம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முந்திரி மட்டுமே ஒரு ஏழு எட்டு முந்திரியை அரைச்சி இதில் ஊற்றிக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல கிரேவி மாதிரி வரும். பாருங்கள், இது போல் இருக்கும். இதோட சுவையே வேறு மாதிரி இருக்கும். தக்காளி சாதத்துக்கு பாதாம் முந்திரியை அரைச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா பாஸ்மதி ரைஸில் செய்யும் போது பிரியாணி சுவைக்கு ஈடாகவே இருக்கும். இப்போது இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி, அப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி. இப்போ இதில் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம கொதிச்சு வரும்போது அரிசியை போடணும். அரிசி குழையாமல் உடையாமல் சுலபமாக தக்காளி சாதம் குக்கரில் செய்கிறத தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், இது போல் நல்லா கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் அரிசி ஆட் பண்ணியாச்சு. அரிசி ஆட் பண்ணதும் ரொம்ப கிண்டாமல் கரண்டியை வச்சு லேசாக இது போல் கிண்டி விடுங்க. ரொம்ப கிண்டுனா அரிசி உடஞ்சிரும். அதனால் லேசாக இப்படி கிண்டிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். இது ஒரு ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்து அடங்கின அப்புறமா நீங்கள் இதை ஓப்பன் பண்ணுங்கள். நல்ல அரிசி பாருங்கள், நல்லா உடையாமல் நீட் நீட்டாக இருக்குது பிரியாணி அரிசி. இப்போது சுலபமாக ரெடி ஆகிடுச்சு தக்காளி சாதம். இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது கூட நான் ஒரு எக் ஆம்லெட் போட்டு தயிர் பச்சடி வச்சுட்டேன். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. பிரியாணி ஈக்குவலுக்கு இருக்குது. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அந்த டிப்ஸையும் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ருசியே வேற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.